GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே நம்மளோட மோனோலாக்லேயே சொல்லியிருப்பேன், எஸ்பிபி அவர்களுடைய நினைவு நாள். ஸோ அந்த நினைவு நாளுக்காக எஸ்பிபி சரண் வந்து ஒரு முக்கிய கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு முன் வச்சிருந்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுங்கம்பாக்கம் அருகே இருக்கிற எஸ்பிபி அவர்களுடைய அந்த தெருவில் ரொம்ப நாளாக அவர் அங்கதான் இருந்து மறைந்து இப்போ அவர் குடும்பம் எல்லாமே அங்கதான் இருக்கு. ஸோ அந்த தெருவோடைய பெயரை வந்து எஸ்பிபி பாலசுப்ரமணியன் தெரு அப்படின்னு அதை மாற்றணும், அவருடைய நினைவா அதை மாற்றணும் அப்படின்னு எஸ்பிபி சரண் வந்து அவருடைய குடும்பத்தினர் சார்பாக ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. அண்ட் அதற்கு வந்து முதலமைச்சர் வந்து அந்த கோரிக்கையை ஏற்று அந்த தெருவோடைய பெயரை வந்து மாற்றி வைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சரும் அவருடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காரு. அண்ட் இதற்கு வந்து நன்றி தெரிவிக்கிற விதமா எஸ்பிபி சரண் வந்து அதற்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டு முதலமைச்சருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் வந்துட்டு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2 நாள இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையிலையும் அவர் நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதுல இருந்து வந்து தமிழ் திரைத்துறைக்கு அதுல மறைந்த கலைஞர்களுக்கு முதலமைச்சர் வந்து என்றென்றும் மரியாதை செலுத்த தவறியது கிடையாது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் எஸ்பிபி சரண் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, டான்ஸ் மாஸ்டரும் இயக்குனரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் அவர்களை பத்தி தான். ரொம்ப நாள் ஆச்சு மாஸ்டர் பத்தின அப்டேட் வந்து, பட் இன்னைக்கு நான் ஒரு புது அப்டேட்டோட வந்திருக்கேன். எப்பயுமே மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஹாரர் மூவிஸ்ல நடிப்பாரு, நல்லா மாசான மூவிஸ்ல நடிப்பாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அது எல்லாத்தையுமே மாத்துற மாதிரி ஜிகர்தண்டா XX படம் வந்து அது வந்து மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுன்னு தெரியும். அண்ட் அந்த படத்தை வந்து ஆஸ்காரோட நாமினேஷன்ல கூட ஒன் ஆஃப் the best ஃபிலிம்ஸ்ல அந்த படத்தோடைய பெயரும் இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து லாரன்ஸ் மாஸ்டர் என்ன படம் நடிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வி எழுந்தப்போ அடுத்து காஞ்சனா 5 பண்ண போறாருப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுக்கெல்லாம் வந்துச்சு. பட் அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜினுடைய தயாரிப்புல இது வந்து அவருடைய 2வது படம். படத்திற்கு பென்ஸ் அப்படின்னும் பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த படத்தை இயக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா, ரெமோ சுல்தான் போன்ற படங்களை எடுத்த வெற்றி இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களுடைய இயக்கத்துல லாரன்ஸ் மாஸ்டர் நடிக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு ஹீரோயின் யாரு அப்படின்ற கேள்வி எழுந்தப்போ இந்த நிறுவனம் சார்ந்த நிறைய ஹீரோயின்ஸை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களுடைய பெஸ்ட் சாய்ஸா வந்து முன் வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, டான், கேப்டன் மில்லர், டாக்டர் இந்த படங்கள்லாம் நடித்த பிரியங்கா மோகன் தான் இப்போ ஹீரோயினா செலக்ட் ஆயிருக்காங்க. அண்ட் இதை வந்து உறுதிப்படுத்துகிற வகையில் அந்த படக்குழு வந்துட்டு ஒரு போஸ்டரையும் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஹீரோ ஹீரோயின் யாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த இசையமைப்பாளர் யாரு அண்ட் அடுத்த கேஸ்ட் அண்ட் க்ரூ யார் யாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ஒன்று ஒன்றா தெரிய வரும் அப்படின்னும் நிறுவனம் சார்ந்தவா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரீ ஷூட்டிங் ஒர்க் அதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் பூஜை போட்டு இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு இயக்குனரும் தெரிவிச்சிருக்காரு. என்னடா நம்ம ரொம்ப நாளா வந்து தமிழ் சினிமாவை பத்தியே பார்த்துட்டு இருக்கோமே, பாலிவுட் டோலிவுட் பற்றிலாம் எந்த அப்டேட்டும் இல்லையா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கிடையாது. அண்ட் நான் இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆலியா பட்டோடது. அண்ட் ஆலியா பட் வந்து ஒரு ஃபேவரட் ஹீரோயின்ங்க எல்லாருக்குமே. ஏன்னா அவங்களுடைய க்யூட்னஸ், அவங்களுடைய சாமின், அவங்களுடைய ஆக்டிங் எல்லாமே வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவங்க என்னதான் RRR படம் மூலமாக சவுத் இந்தியாவில் ஃபேமஸ் ஆனாலும் அவங்க நார்த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சு அவார்ட்ஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட் ஆஃப் the year படத்தில் அறிமுகமானாங்க. பட் அடுத்தடுத்து ஹைவே, உடுத்தா பஞ்சாப், ராஜி, ராக்கி ராணி இந்த மாதிரி நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. நிறைய ஹீரோஸோடையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த வருடம் ரன்பீர் கபூரை திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அவங்க இப்போ ரன்வீரும் ஆலியா பட்டும் சேர்ந்தே ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜிகர் அப்படிங்கிற படத்துல ஆலியா பட் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த படம் வந்து அண்ணன் தங்கை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த பாசம் எப்படிப்பட்டது அண்ட் இதை சம்மந்தப்படுத்தி இதை மையப்படுத்தி தான் இந்த படமும் உருவாக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த படத்தோட டீசர் கொஞ்ச நாள் முன்னாடி ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில பெரிய வரவேற்ற பெற்றிருந்தாலும் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா ஆலியா பட் அவங்களுடைய அஃபிஷியலான ட்விட்டர் பக்கத்துலையும் தியேட்டரிக்கல் ட்ரெய்லர் is now அப்படின்னு போட்டு ஜிகர் படத்தினுடைய ட்ரெய்லரையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாகவே பேசப்பட்டுட்டு இருக்கு. ட்ரெய்லரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நார்மலான ஒரு அண்ணன் தங்கை பாசத்தை பத்தி இல்லாம கொஞ்சம் மாடர்னா இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டி பிரதர் அண்ட் சிஸ்டர் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கணும். இந்த படம் கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா இந்த மாதிரி அதர் லாங்குவேஜஸ்லயும் டப்பிங் செய்யப்பட்டு ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னும் படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. ஜெயம் ரவி, ஆர்த்தி இவங்க இரண்டு பேருடைய விவாகரத்து தான் இப்போ வந்துட்டு தமிழ் சினிமாவிலேயே ரொம்ப பெருசா பார்க்கப்படுது. நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இவங்க விவாகரத்து சம்பந்தமா வந்திருந்தாலும் ஜெயம் ரவியையும் பாப் சிங்கர் கெனிஷையும் சேர்த்து வச்சு நிறைய ரூமர்ஸ் சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஜெயம் ரவி வந்து வாழ வாழ விடு அப்படின்னு சொல்லி பிரதர் படத்துக்குடைய ப்ரமோஷனுக்காக வந்தவர் அப்படியே ப்ரெஸ்ஸை சந்திச்சு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக ஜெயம் ரவி பற்றி நிறைய உண்மைகளும் வெளியில வந்துட்டு இருக்கு. அவர் வந்து ஆர்த்தி அவர்களை பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் தன்னுடைய தாய், தந்தை, அப்புறம் அவருடைய இரு மகன்களும் ஜெயம் ரவி கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் அவர் சொன்னாரு. அண்ட் என்னுடைய பெரிய மகன் கிட்ட நான் பேசி புரிய வச்சுட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஏன் பிரிகிறோம் அப்படிங்கிறதையும் நான் என் பையனுங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் விஷயங்களும் ஜெயம் ரவி சொல்லியிருந்தாரு. பட் இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு இப்போ ரீசெண்டா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல வேலை செய்யற பணிப்பெண்ணுக்கு கூட தனியா ஒரு அக்கௌண்ட்டுன்னு இருக்கு. பட் எனக்கு தனியா எந்த விதமான பேங்க் அக்கௌண்ட்டும் கிடையாது. என்ன ஒரு பண பரிமாற்றமும் என்னுடைய மனைவி ஆர்த்தியோடைய அக்கௌண்ட்ல இருந்து தான் வரும் போகும். எனக்குன்னு தனிப்பட்ட செலவு இருக்கக்கூடாது, எனக்குன்னு தனிப்பட்ட சந்தோஷங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மனைவியோடைய மிகப்பெரிய கண்டிஷனா இருந்தது. ஏன்னா அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள் வந்து என்னுடைய மாமியார், அதாவது ஆர்த்தியினுடைய அம்மாவோட தயாரிப்பில் நிறைய படங்கள் வெளிவர காரணம் கருப்பு படத்தெல்லாம் வந்துட்டு வெள்ளை படமா மாத்தி இந்த மாதிரி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது காமிக்கிறதுக்காக அவங்க எல்லாம் செஞ்ச நாடகம் இது. எனக்கு இதனால என்னுடைய ஃபெமிலியாரிட்டிக்கு கெட்ட பேர் வருது. ஏன்னா ஜெயம் ரவியோட படம் தான் ஃப்ளாப்னு சொல்லுவாங்களே தவிர பின்னாடி இருக்கிற இந்த கதையை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த வகையில எனக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆர்த்தியும் அவங்க தரப்புல இருந்து அவங்களுடைய நியாயத்தையும் முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. இது வந்து லீகலா அவங்க ப்ரொசீட் பண்ணனால இது வந்து நீதிமன்றம் மூலமா தான் வரணும். பட் என்னதான் இருந்தாலும் இது அவங்களுடைய பர்சனல் லைஃப், அவங்க இதில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதும் ஜெயம் ரவியோட மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. அண்ட் அதையெல்லாம் தாண்டி ஒரு செலிபிரிட்டின்னு வரும்போது பொது தளத்துல அவங்களுடைய பர்சனல் லைஃப் பேசப்படும். பட் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சேனலுடைய தாழ்மையான கருத்தும் கூட. பட் நம்ம அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல போகாம இதை ஒரு ஸ்மால் அப்டேட்டா ஜெயம் ரவி சொன்னதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தி பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றேன்.